அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சொல்லியாச்சு, நீங்க ஆரம்பிங்க சாமி.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்தீங்கன்னா திருக்குறள் படிக்க போறாங்க. கொஞ்சம் பொம்பளை சத்தம் போடாம இருங்க. எங்க உட்காந்து பாட்டு படிக்கிறதுக்கு சவுண்ட தான் ஒரு கேட்க சூசன் பேசுறது எல்லாம் கம்மல கேட்க கம்மனம். ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருங்க.
சக்திவேல் முருகனுக்கு விகட பரிமள மிருதகம் மலிமசல பகிர வடிரமும் மழவிய கடபமும் மட்டித்து நட்டதொடை முடித்து தெருத்தலையில் உலவி இளைஞர்கள் பொருளர் கரவி விதவிய நேமனவர் பல்வளை இட்டித்து வக்கியிட மட்டித்து எக்கியவர் விரவு நவமணி முகப்பட எதிர்ப்பு புரண முழகித முளையில இறைமசை தை கட்முட்டு தொடுகையிட்டு பெரிய திருகி அன்பு கூற விபுதரமுதன மதுவென அறுசுவை அபரிமிதமென இளவிதழ் முறை முறை துய்த்து கழித்து நகம் வைத்து முவலித்து புரியும் வரையும் முறை செய்து முனிவரும் மணிவலி கரையும் அரிசன பரிசன பிரிய உடை தொட்டு குலைத்து முதல் தொட்டு படுத்தி வர விழிகள் துளை வர மதிமுகம் பெயர் வெளி மொழிகள் பதறின நதி பரிகரை வழி கட்டிட்ட உட்புறம் விடத்திட்டு மிக உந்தி மூழ்கி புகடு வெகுவில கரகமும் அருவிய வலவி முகிலன இருளன வனமன ஒப்பித்த நித்தவர பொற்பக்குளத்தரிய அமுத நிறை மலர் கடி முதல் கொடியடை குமுத வரிகளை குறைகளை நிறையவை திட்டத்துடத்தியது வர்க்கத்துருக்கியொரு பொழுது மிடலறி உதடனும் பாவமன பொழுது மொழி வர மழுவிய கலவிய தத்துப்பிரிய பக்குட்பட நடித்து உடக்கி இனிமேல் புனரும் இது சிறு சுகமென மிகவரம் உணர் மதிவலி பிரமதருது மலம் அற்றுத்தருத்தருமையுற்று துலத்தலையில் மருகு தொழில்கள் நிறுவிய சிறிதுமை உணவில் உணமுற வழுவது ஒரு மக விட்டை திணத்துரையனும் விட்டத்து வைத்து வரை புகழும் அருபவ வடிவினை உணவது அகில வெளியை மொழி
அரோரா. சத்தம் போடாம இருங்கடா. அமைதியா இருங்க, கேட்கவே மாட்டீங்களா?
கடனை ஒன்று திகுட திகுகுட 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 தகுட தகுகுட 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 திக்குத்தி குத்தி குட குத்தி குத்தி குட குமிட குமிமிட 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 டமட டமமட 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 டுட்டு டுட்டு விட டட்டு டட்டு வட டட்டு திகுதி திகு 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 குதி திகு குதி தகுதி தகு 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 குதி தகு குதி திக்குத்தி குத்த குதி குத்த குத்த என்று பேரே. திமிவை கரடிகை பதவை தலதுகள் நமது முரசுகள் குடமுடி ஒடு துடி தத்த கணப்பறைகள் மொத்த தொணித்து திர அசுர குல அரி அமரர்கள் ஜெயபதி குசல பசுபதி குருவென விருதுகள் ஒத்த திரட்படவு முற்றி கடிக்க எழு சிகர கொடுமுடி கிடு கிடு கிடுவென மகர சலநிதி மொகு மொகு மொகுவென எட்டு திசை களிறு மற்ற தரப்பெழிர நின்று தோடும். மகுட சிரதரம் நெரு நெரு நெருவென அகில புவனமும் ஹர ஹர ஹரவென நட்சத்திர முக்கி விழ வக்கிட்டது துட்டவன நிருத தலையற வடிவென்னு மறை சொறி குருதி அருவியின் கிழக கழுகுகள் பக்க பழுத்த உடத்தை தச்சி வந்துவிட வயிறு சரி புகழ் நரிதின நினமவை எயிறு அழகைகள் நெடுகிய குரடிகள் பக்கித்து வெத்துமிட கட்டித்தலை பரவி கும்பர் வாழ. மணிய அவுணங்கள் குரகத கஜரத கடக குடைபட வெளிபட எழுகிரி அத்து பறக்க வெகு திக்கு பணித்து நவ நதிகள் குழைதர இயபர மகிழ்வுற அமதை வகையில் கைது வகைகள மயில் இசையத்துக்கு நெருக்க பெருக்க முடன் வயலின் நகர்கள் சரவண பவகுக இயலும் இசைகளும் நடனமும் வகை வகை சத்திய படிக்கரித கத்தியக்கு சரத்தியருள் தம்பிரானே. திகுட திகுகுட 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 தகுட தகுகுட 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 திக்குத்தி குத்தி குட தக்குத்தி குத்த குட டுமிட டுமிமிட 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 டமட டமமட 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 டுட்டு டுட்டு மிட டட்டு டட்டு மட திகுதி திகு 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 குர்ரி திகு குர்ரி தகுதி தகு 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 குர்ரி தகு குர்ரி திக்குத்தி குத்த குதி தக்குத்த குத்தத்தி என்று பேரி. ஞானவேல் முருகனுக்கு ஆறுமுகம்.
ஈசர் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கொன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, பள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே. சண்முக கடவுள் போற்றி, சரவண தெஞ்சோய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோழா போற்றி, பின்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. ஆரி தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை குறிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ராணனங்கு வாழ்க, மல்லிய வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறவிலா துயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் வாங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். பரம பார்வதி பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம ஷாமலா பீட நிலையே ஸ்ரீ மீனாம்பிகை ஸ்ரீ வள்ளி தேவி சிலாகாந்த ஸ்மரணே அருகர் சுப்பிரமணியம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ வளர்நாயகமாணிக்கு அரோகரா. ஸ்ரீ அருணகிரிநாத சாமிக்கு ஜெய். ஸ்ரீ சத்குரு சாமிக்கு ஜெய். ஸ்ரீ வெங்கட்ரமண சாமிக்கு ஜெய். ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு ஜெய். ஸ்ரீ சத்யநாராயண மூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ மாமதி மகேஸ்வரிக்கு ஜெய். ஸ்ரீ ஆழ்வாயப்பனுக்கு ஜெய். ஜெய் நவக்கிரக மூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ மீனாட்சி அம்மைக்கு ஜெய். ஜெய் பைரவ மூர்த்திக்கு ஜெய். சிவ கடாட்சம் பரிபூரணம், குரு கடாட்சம் பரிபூரணம். ஜெய் ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம் ராம். ஜெய் வீரதிராம் ஸ்ரீ மகாராஜ் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணே கோவிந்தா கோவிந்தா. ஜெய் என்னை ஆதிபராசக்தி கி ஜெய். ஜெய் சரஸ்வதி தேவி கி ஜெய். ஜெய் துர்கா தேவி கி ஜெய். ஜெய் புவனேஸ்வரி தேவி கி ஜெய். ஸ்ரீ காமாட்சி தேவி கி ஜெய். ஜெய் ராஜராஜேஸ்வரி தேவி கி ஜெய். அன்னபூர்ணி தேவி கி ஜெய். ஸ்ரீ மகாலட்சுமி தேவி கி ஜெய். லட்சுமி கடாட்சம் பரிபூரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சாமியே சரணமையப்பா. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல அபராதங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும். சத்தியமான ஒரு 18ஆம் அடிமேல் வாழும் ஓம் ஹரிகிருந்த ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஹரிகிருந்த ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஓம் திரியம்பகம் அஜகவிந்திதம் ஸ்ரீவர்தனம் ஒருவாரி ஹர்வந்தனா மித்யோர்மூர்யமாவதனா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அரமனை அரமனை ஒரு நிமிஷம் வழிபாடு அரமனை.
ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா கேயுநாமஸ்தன ஹரி.
பக்த கோடி பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாளாவது எல்லாரும் அவசரப்படாம பொறுமையா இருந்து விநாயகர் பெருமான்கிட்ட, அதாவது விக்னேஸ்வர மகாகணபதிட்ட கவர்த்தட்டை வச்சிருக்கோம். பழைய தரிசனம் பண்றவங்க அங்க தரிசனம் பண்ணிக்கலாம். சாமியை பார்த்துட்டு சண்முகர்கிட்ட வந்து விபூதி கொடுத்துட்டு இருக்கா. யாரும் அங்க தொந்தரவு பண்ண வேண்டாம், விபூதி வாங்கிக்கலாம். அதுக்கு பக்கத்திலேயே பால் குடம் கொடுக்குறவங்களுக்கு பால் குடமும் தேங்காய் கையில கொடுத்துட்டு இருக்கா. அதையும் வாங்கிட்டு அப்படியே பிரசாதம் வாங்கிட்டு சுத்தி பிரதட்சணம் வந்துக்கலாம். நம்ம யாருமே அவசரப்படாம ஒண்ணு ஒவ்வொருத்தரா வந்து சாமியை பார்த்துட்டு கவரத்துல தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவசரம் பண்ணா மெதுவா வாங்க, மறுபடியும் சொல்றோம், அவசரம் பண்ணா மெதுவா வாங்க. கூட்டம் நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒவ்வொருத்தரா வாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் சாயந்தரம் 3 மணிக்கு மேலாக சூரசம்ஹாரமானது இங்க பூஜையான நடைபெற இருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அமைதி காத்திருந்து சூரசம்ஹார தீபாரணையும் பார்த்து சூரசம்ஹாரத்தையும் முடிச்சு இங்க வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணும்னு கேட்டுக்கிறோம். மறுபடியும் சொல்றேன், அமைதியா இருந்து பொறுமையா ஒவ்வொருத்தர் பின்னா ஒவ்வொருத்தரா வாங்க. புள்ளியாக கவர்த்தரை வச்சிருக்கோம். சண்முக பெருமான் விபூதி கொடுத்துட்டு இருக்காரு, வாங்கிக்கோங்க. பால் குடம் கொடுக்குற வாழ்க்கை அது பக்கத்திலேயே பால் குடம் கொடுத்துட்டு இருக்கா. டோக்கனை காமிச்சு பால் குடத்தை வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல் பிரசாதத்தை பக்கத்துல கொடுத்துட்டு இருக்கா, அதையும் வாங்கிக்கோங்க. ஓம் நம பார்வதி வதரே.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சாத்தூர் சுப்பிரமணிய சாமிக்கு அரோகரா அரோகரா. சூரசம்ஹார முருகனுக்கு, சாத்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சூரசம்ஹார முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
ஹரோஹரா.
எல்லாரும் அவசரம்.